நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல், நாளானைக்கு தாங்க, ரொம்ப நாள்லாம் கிடையாது, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே பரவலான வெப்பச்சலன மழை இடியுடன் கூடிய மழையாக பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் 26ஆம் தேதி வாக்கில் நம்ம ஒடிசா அருகில் ஒரு சுழற்சி நிலை கொள்ளும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ அது அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது கடலோர பகுதிகளின் வழியாக கரையை அடைய முற்படும் பொழுது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அன்று மட்டும் கிடையாது, அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டுதான் இருக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அது மட்டுமல்லாது சுழற்சி நிலப்பகுதிகளை அடைந்து அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகர்ந்து செல்லும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை என்பதும் சற்று அதிகரிக்கும். அதனால கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கூட மழையானது அதிகரிக்கலாம். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இடையே இடையே பார்த்தீங்கன்னா நமக்கு வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. 27ஆம் தேதி வாக்கில் நம்ம உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை எதிர்பார்க்கிறோம். அந்த நேரத்தில் வடமேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்களில், உட்பகுதிகளில், திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் கூட, டெல்டாவின் சில இடங்களில், தென் உள் மாவட்டங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு நமக்கு வந்து தெரிய வருது. அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்களேன். ஸோ அதை நம்ம வந்து புறந்தள்ள வேணாம். பட் கண்டிஷன் எப்படி இருக்குனாக்கா உங்களுக்கு மேற்கு திசை காற்று தொடர்ச்சியாக தீவிரமாக இருக்கிறது, இல்லை தென்மேற்கு பருவக்காற்று தொடர்ச்சியாக தீவிரமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எங்கன்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் இங்கே மேட்டர். கேரளாவில் ரொம்ப அதிகமாக தொடர்ச்சியாக கண்டினியூஸாக அடிச்சு நிமித்துட்டு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா அங்கே பெருசாக ஒன்றும் நிமிக்கல. மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிகபட்ச பலனை இந்த பீரியடில் மத்திய இந்திய பகுதிகள் அடைந்து கொண்டிருக்கிறது. இப்போ மட்டும் கிடையாது, இந்த ஆண்டிலேயே நீண்ட நெடிய நாட்களாக இந்த மத்திய இந்திய பகுதிகள் தான் அதிகமான பலனை அடைந்து கொண்டிருக்கிறது. அதே போல மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், குஜராத் மாநிலம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வப்பொழுது அதிக பலனை பெற்றுக் கொண்டிருக்கிறது, அதிக மழைப்பொழிவை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலமும் பார்த்தீங்கன்னாக்கா பெனிஃபிட் அடைந்து கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா போன்ற மாநிலங்கள் அதிகமான பலனை பெற்றுக் கொண்டிருக்கின்றன, அதிகமான மழைப்பொழிவை பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட கேட்டால் அவங்கவுங்க மொழியில இதற்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கதறுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அங்கெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. தென்னிந்தியாவை பொறுத்தவரையில நமக்கு ஓரளவுக்கு மழை கிடைத்திருக்கிறது. அதுலேயும் நம்ம கர்நாடக மாநில பகுதிகளில் நல்ல மழை பதிவானதுனால நமக்கு வரக்கூடிய அந்த நீரானது அதிகரித்திருக்கிறது. பட் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் 1-2 ஆக்டிவ் ஸ்பெல் இருந்தது. அப்போ கொஞ்சம் இன்டென்ஸான மழை இருந்தது. மே மாத இறுதியிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல வலுவான மழை வந்து தென்மேற்கு பருவமழையின் தாக்கத்தினால மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பதிவாகி இருந்தது. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளாவில் நான் வந்து சொல்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் ஒரு ஆக்டிவ் ஸ்பெல் வந்தது. பட் இப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியல. இடையே இடையே மழை வந்து பதிவாகும், கொஞ்சம் ஆக்டிவ் ஆகும். ஸோ அதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். பட் வந்து ரொம்ப ஒரு மேசிவாக ரொம்ப ஒரு அச்சுறுத்தக்கூடிய வகையிலான மழைக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லலாம். ஒரு அச்சுறுத்தக்கூடிய வகையில்னு நம்ம சொல்கிறது வந்து அங்கே பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகளை கணக்கிடும் பொழுது தான். இப்போ 500 மில்லிமீட்டரோ 600 மில்லிமீட்டர் அளவு மழையோ அவலாஞ்சிலேயோ அப்பர் பவானிலேயோ ரெக்கார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நார்மலாக தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் அங்கே பதிவாகக்கூடிய மழை அளவுகள் தான், அதுவும் தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில். பட் அந்த அளவுக்குலாம் மழை வந்து இந்த ஆண்டு பதிவாகலை, அதாவது இப்போ இனிமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மறுபடியும் ஒரு ஆக்டிவ் ஸ்பெல் வருதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, அதாவது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, கேரளாவிற்கு. பட் இடையே இடையே தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கத்தினால மழையெல்லாம் பதிவாகும், அதெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. பட் ஒரு எக்ஸ்டென்சிவான மழை அந்த மாதிரி வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். அதனால தான் நமக்கு 27ஆம் தேதியே வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகிறது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இப்போ ஒரு நாள் கேப் விட்டு 29ஆம் தேதி திடீர்னு மழை வந்து பதிவாகலாம், உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையாக. அதை நம்ம அப்பப்போ டிஸ்கஸ் செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளை டிஸ்கஸ் செய்யும் போது நம்ம டிஸ்கஸ் செய்தோம்னாக்கா அந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள், அந்த பாசிபிலிட்டியில் ஒரு துல்லியத்தன்மை இருக்கும், ஓரளவுக்கு துல்லியத்தன்மை இருக்கும். ஒரு 80 to 70% இல்லை 60% பாசிபிலிட்டி இருக்கும். இது நம்ம ஒரு லாங் ரேஞ்சில் நம்ம வந்து சொல்லிட்டு போயிட முடியாது. அடுத்த 10 நாள் இந்தந்த பகுதிகளெல்லாம் மழை வந்து பதிவாக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அடிச்சுலாம் சொல்ல முடியாது. ஒரு பகுதியை தவிர்த்து, அது என்னன்னா சென்னை தான். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இடையே இடையே மழை வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இடையே இடையே உருவாகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எங்கெங்க மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அடுத்த 24 மணி நேரத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகலாம். அதே போல விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். சேலம் நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளில், மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்களில், அதே போல் நம்ம நெல்லை மாவட்டத்தில் கூட அந்த தெற்கு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ எந்த அளவுக்கு மழை நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கிடைக்குதோ அதை நம்ம மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ள வேண்டியது தான். ஏன்னா இது வெப்பச்சலன மழை. நமக்கு மறுபடியும் ஒரு ஆக்டிவான ஸ்பெல் வந்து 27ஆம் தேதி வாக்கில் தமிழக உட்பகுதிகளுக்கு உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். 26ஆம் தேதியே அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வடகோடி மாவட்டங்களுக்கு பெட்டராக தான் இருக்குது கண்டிஷன். வேலூர், அதே போல் அந்த பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்டம் கூட சில நேரத்தில் வந்து நல்ல பெனிஃபிட் வந்து அடைஞ்சிரும். ஜவ்வாது மலை பகுதிகளில் ஃபார்மேஷன் இருக்கான்னு பார்க்கணும். அந்த ஃபார்மேஷன் தான் 27ஆம் தேதி வாக்கில் நம்ம புதுச்சேரி, கடலூர் அண்ட் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கு, அதே போல் நம்முடைய பெரம்பலூர் மாதிரியான மாவட்டங்களுக்கெல்லாம் பெனிஃபிட் வந்து கொடுக்கணும். பெரம்பலூருக்கு உங்களுக்கு திருச்சி மாவட்டத்தினுடைய வடக்கில் இருக்கக்கூடிய நம்ம அது வந்து நம்ம பச்சைமலைன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய பச்சைமலை. ஸோ இந்த பச்சைமலைங்கிற பேர் வந்து பல்வேறு இடங்களில் பயன்பாட்டில் இருக்குது. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பச்சைமலைங்கிறது இந்த திருச்சி மாவட்டம் துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளை தான் மென்ஷன் பண்ணக்கூடிய வகையில் இருக்கும். நம்ம குரோம்பேட்டில் கூட ஒரு பச்சைமலைன்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. நான் இப்போ சென்னையில் இல்லை, மற்ற நாளைக்கு கிளம்புறேன் புதுச்சேரிக்கு. மேபி சென்னையை நான் வந்து நாளை மறுநாள் அல்லது நாளையே எட்டி விடுவேன். ஸோ அதன் பிறகு காணொலிகள் வந்து சென்னையிலேருந்து தான் வரும் நாளைக்கெல்லாம், வேறு வழி கிடையாது. ஸோ இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு நான் வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குறேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கேள்விகள்லாம் முன் வச்சிருக்கீங்களோ அதற்கெல்லாம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் விளக்கங்கள் வழங்குறேன். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ராஜா அண்ணாமலைபுரம் சென்னை மாநகர் 58 மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் 52 மில்லிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், இளையாங்குடி சிவகங்கை மாவட்டம் 42 மில்லிமீட்டர், விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், சாத்தியார் மதுரை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் 29 மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், சிட்டாம்பட்டி மதுரை மாவட்டம் 25 மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் 24 மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை சென்னை மாநகர் 23 மில்லிமீட்டர், தீர்த்தாண்ட தனம் ராமநாதபுரம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் 20 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், மிமிசல் புதுக்கோட்டை மாவட்டம் 19 மில்லிமீட்டர். இந்த பகுதிகளெல்லாம் நம்ம நிகழ்நேர தகவல்களே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் குரல் பதிவில். அந்த பகுதிகளிலெல்லாம் நல்ல மழை பதிவாக இருப்பதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், ஆயங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், வட்டானம் ராமநாதபுரம் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 14 மில்லிமீட்டர், தல்லாக்குளம் மதுரை மாவட்டம் 14 மில்லிமீட்டர், நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் 13 மில்லிமீட்டர், சிவகாசி விருதுநகர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் சென்னை மாநகர் 10 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிட்டர் நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் 10 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர். இவை தவிர்த்து ஓமலூரில் 9 மில்லிமீட்டர், இது சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி. அதே போல் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. தொண்டியில் 8 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ மேட்டூரில் 7 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. ஸோ உங்களது பகுதி நிலவரத்தை நீங்களே கருத்துரை பகுதியில் பகிருங்க. நான் சில பகுதிகளின் மழை அளவுகளை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். சரி, இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில், குறிப்பாக பிற்பகல் நேர காணொலியில் அந்த கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னெல்லாம் கேள்விகளை முன் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நான் வந்து படித்து அதற்கு வந்து பதில் வழங்குறேன்.
பால்பாண்டி நண்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிலக்கோட்டை ரயினுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. மழை அளவுகள் பட்டியலிலும் அது ரிஃப்ளெக்ட் ஆகி இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ராம்சாமி சென்னைக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட திருமல் ஃபேக்ட் ப்ரோ என்னென்னு சொல்லியிருக்காரு, என்னென்ன புரியல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு. ஸோ சென்னைக்கு தான் மழை வாய்ப்பு தான் இருக்குது ப்ரோ, அதில் என்ன பிரச்சனை இருக்குது? சென்னைக்கு தான் இனிமேல் நிறைய மழை வாய்ப்பு இருக்குது. வடகடலோர மாவட்டங்களுக்கு இனி பதிவாகக்கூடிய மழை என்பது வலுவானதாக இருக்கும். செப்டம்பர் மாதத்தில் நம்ம வலுவான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். வெப்பச்சலனத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய மழையாக இருந்தாலும் அது வலுவான மழையாக இருக்கும். சண்முகமணி, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு ரெயின் உண்டா சார்? அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. 27ஆம் தேதி வாக்கில் நம்ம மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து காத்திருக்கலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி. குட் ஆஃப்டர்நூன் உங்களுக்கும் என்னுடைய இனிய நண்பகல் நேர இல்லை பிற்பகல் நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, இது பிற்பகல் தான் அந்த காணொலியை பகிரும் பொழுது, பதிவு பண்ண தொடங்கும் பொழுது. மணிகண்டன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் மேற்கு மழை வாய்ப்பு உள்ளதா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நம்ம காத்திருக்கணும். 27 அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாக தான் பார்க்கலாம். சுந்தர்ராஜ், திருநெல்வேலி மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் மழைக்கு வாய்ப்பு இருக்கா, பதில் சொல்லுங்க சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அந்த பகுதிகளில் சில ரீஜியனோட ரெயின்ஃபால் டேட்டாவை கூட பார்த்துருந்தேனே, நான் கூட பகிர்ந்திருந்தேனே. பட் பொதுவாக இந்த பீரியடுங்கிறது, இந்த தென்மேற்கு பருவக்காற்று பீரியடுங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளுக்கு ரொம்ப பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் கிடையாது. பட் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சில இடங்களில் நெல்லை மாவட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். குறிப்பாக அந்த தெற்கு பகுதிகளின் சில இடங்களில். பட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக்காதீங்க. அகிலாஜரி bro, Ennore after long time satisfaction ரைனுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நேற்று அவர் பகிர்ந்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் ஒரு குரல் பதிவை பகிர்ந்திருந்தேன் இல்லையா, அதில் சில நண்பர்கள் வந்து கருத்துரை பகுதியில் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. யாருன்னு பார்ப்போம். SSKV Subha அப்படிங்கிறவங்க வந்து கும்பகோணம் எதிர்பார்த்த மழை வரலை அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்திருக்கிறாரு. எஸ், டெல்டாவில் நம்ம மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பதிவானிச்சு மழை, பட் கும்பகோணத்தில் பெரிய அளவுக்கு மழை பதிவாகலை. காத்திருக்கலாம். 27ஆம் தேதி எப்படி கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து இடையே இடையே மழைக்கான வாய்ப்புகள் வந்து வரலாம். மணி PLK, நம்ம கார்த்தி ப்ரோ வணக்கம் நண்பரே சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கும் வணக்கம். அதுக்கப்புறம் கார்த்திகேயன் பொன்ராஜ், விருதுநகரில் 3 மணிக்கு கனமழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நானும் பார்த்தேன், மழை அளவுகள் பட்டியலிலும் அது இடம்பெற்றிருக்கிறது. 30 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் அந்த பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவ்வளவுதான் தோழர்களே, இந்த குரல் பதிவை பொறுத்தவரையில் இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.